அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். விநாயகரை நினைத்து 7 நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்தீர்களானால் நடக்க முடியாத காரியங்களும் நிச்சயமாக நடக்கும் என்றே சொல்லலாம். விநாயகரை நம்பிக்கையுடன் வழிபட்டு என்ன வேண்டுதல் வைத்தாலும் அதை அவர் உடனடியாக நமக்கு நடத்தி கொடுப்பார். விரதம் ஏதும் இருக்காமல் அதிக செலவு செய்யாமல் எளிமையான பரிகாரத்தை மட்டும் செய்தாலே வேண்டுதல் நிறைவேறுங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் ஒவ்வொரு பயனுள்ள தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை முழுவதுமாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் பெருமானை நினைத்து தொடர்ந்து 7 நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் அது வேகமாக பலன் தருங்க. பணம், வேலை, ஆரோக்கியம், வீடு, கார் வாங்க வேண்டும் என எதை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்தாலும் நிச்சயம் பலன் கிடைக்கும். எந்த காரியத்தையும் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு செய்தால் எந்த தடையும் ஏற்படாமல் அந்த காரியம் நிச்சயம் வெற்றிகரமாக முடியும் என்பது நம்மளுடைய நம்பிக்கை. இதனால எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கும் முன்பாகவே விநாயகர் பூஜை செய்வதை நாம் வழக்கமாகவே கொண்டுள்ளோம். சுப காரியங்கள் மட்டுமின்றி பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், பரிகாரங்கள் என எதை செய்வதாக இருந்தாலும் விநாயகரை மனதார வணங்கிவிட்டு குல தெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட்ட பிறகு அந்த காரியத்தை செய்தால் அது நிச்சயம் வெற்றிகரமாக முடியும். பிரார்த்தனை விரைவில் நிறைவேறுங்க. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை வேண்டி ஒரு குறிப்பிட்ட எளிமையான பரிகாரத்தை தொடர்ந்து 7 நாட்கள் வீட்டிலே செய்து வந்தால் வாழ்க்கையில இனி நடக்கவே நடக்காது, நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என நீங்களே கைவிட்ட நம்பிக்கை இழந்த விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய முதல் நாள் அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் விநாயகர் படம் அல்லது சிலை வைத்தீர்களானால் தனியாக ஒரு மனையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்றைய தினம் என்ன பூ கிடைக்கின்றதோ அதை கொண்டு அவரை அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு அகல் விளக்கு அல்லது காமாட்சி விளக்கில் நெய் விட்டு பஞ்சித்திரியுடன் வெற்றி வேரை சிறிது எடுத்து திரித்து தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு தெய்வத்தை நினைத்தும் வெற்றி வேர் கொண்டு விளக்கேற்றினால் நிச்சயம் பலன் கிடைக்கும். இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும். தெய்வீக சக்தியை ஈர்க்கும் தன்மை கொண்டதுங்க இந்த வெற்றிவேர். இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு ஓம் கணபதியே நமக என்ற விநாயகர் மந்திரத்தை 108 முறை மனதார சொல்லி வழிபடுங்கள். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து 7 நாட்கள் செய்யுங்கள். முதல் நாள் வழிபாட்டினை துவங்கும் போது ஊசி நூல் எடுத்து ஒரு ஏலக்காயை எடுத்து நீங்கள் என்ன காரியம் நடக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த வேண்டுதலை மனதில் நினைத்துக் கொண்டு அந்த ஏலக்காயை கோருங்கள் மாலை போல. இரண்டாவது நாள் இதேபோல் வழிபட்டு விட்டு உங்களின் வேண்டுதலை நினைத்து இரண்டாவது ஏலக்காயும் அந்த ஊசி நூலில் கோர்க்க வேண்டும். இப்படி 7 நாட்களும் 7 ஏலக்காயை கோர்த்து அதை மாலை போல கட்டி விநாயகருக்கு அணிவிங்கள். இதை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. எப்போதும் விநாயகர் கழுத்திலேயே இருக்கும்படியே வைத்திருக்கலாம். தவறு எதுவும் கிடையாதுங்க. இந்த முறையில் விநாயகரை வழிபட்டால் 7 நாட்கள் நிறைவடைவதற்குள் உங்களின் வேண்டுதல் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கே தெரியும். அதற்கு பிறகு வேறு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் கூட அந்த வேண்டுதலை நினைத்து இந்த பிரார்த்தனையை மீண்டும் 7 நாட்கள் தொடர்ந்து செய்யலாம். அப்படி செய்யும் போது ஏற்கனவே விநாயகருக்கு அணிவித்த ஏலக்காய் மாலையை எடுத்து கால் படாத இடத்திலோ அல்லது ஓடும் நீரிலோ கொண்டு விடலாம். மீண்டும் புதிய ஏலக்காய் மாலையை விநாயகருக்கு அணிவிக்கலாம். ஏலக்காய் மற்றும் வெற்றிவேர் ஆகிய இரண்டுமே தெய்வீக சக்தியையும் வெற்றிகளையும் நல்ல விஷயங்களையும் ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். அதோடு விநாயகரின் அருளும் சேரும் போது வேண்டியது நிச்சயம் நடக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.